ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன் இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம் வாங்க கதைக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை ராவணன் உபதேசங்கள் ராமன் செலுத்திய அம்பில் காயம்பட்டு குற்றுயிராய் கிடந்த ராவணனிடம் உயிர் பிரியாமல் இருந்தது அப்போது ராமர் லட்சுமணனை பார்த்து லட்சுமணா ராவணன் அனைத்து கலைகளையுமே அறிந்தவன் ராஜதந்திரம் மிக்கவன் நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்றுவா என்று கூறி அனுப்பினார் லட்சுமணன் பவ்யமாக ராவணனின் காலடியில் நின்று இலங்கேஸ்வரா உன்னுடைய ஞானம் உன்னுடன் அழிந்துவிடக்கூடாது நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும் எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி வணங்கி நின்றான் லக்ஷ்மணனை சிரித்துக்கொண்டே கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பு அறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொன்னான் லக்ஷ்மணா ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன் நவக்கிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்பிடிந்தனர் அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றிச் செல்ல யமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே அது ஆனால் இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன் அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்பட்டேன் சூர்பனகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம் அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன் விளைவு அனைவருக்கும் நாசம் அதனால் நான் முக்கியமாகச் சொல்ல விரும்புவது நல்ல செயலை உடனடியாக செய்து முடி அது பலன் தரும் தீய செயலை தள்ளி போடு தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு உன் சாரதியிடமோ வாயிற்காப்பானிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே உடனிருந்தே உன்னை கொள்வார்கள் தொடர்ந்து நீ வெற்றிவாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணிவிடாதே உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை எப்பொழுதும் நண்பு நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு வானின் நட்சத்திரங்களை வளர்க்க முடியும் என்று நம்பாதே அவை நம் வழிகாட்டிகள் பொறுமையை விட மேலான தவமும் இல்லை திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை என்று சொல்லி முடித்தான் ராவணன் லட்சுமணன் ராவணனை வணங்கி உபதேசங்களை பெற்றுக்கொண்டான் இந்த குட்டி கதை உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி